ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வாக்குறுதிகளை வாரி வழங்கி வாக்கு வேட்டையாடிவிட்டு ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்ற மறுத்த ஆளும் திமுக அரசின் செயல் வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றி வைத்த மக்களுக்கு செய்த பச்சை துரோகமாகும். அதற்கு வருக்கும் அதற்கு வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டி திமுகவின் அதிகார திமிருக்கும் பதவி மமதைக்கும் முடிவுரை எழுதுவார்கள் என எனவும் மண்ணின் மக்களின் நன்மதிப்பையும் மான தமிழர்களின் நம்பிக்கையையும் வாக்குகளாக பெருமளவில் பெற்று பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், பட்டினி, வேலையின்மை, இயற்கை வள சுரண்டல், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சாதி மத ஏற்றத்தாழ்வு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை இது ஏதுமற்ற தூய தேசம் படைத்து புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் எனும் லட்சிய முழக்கத்தை நிறைவேற்றுவோம் எனவும் நாம் தமிழர் அரசமைத்து எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி என்ற புரட்சி பாவலர் பாரதிதாசன் கனவை நிறைவேற்றுவோம் எனவும் இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி பேரறிவிப்பு செய்கிறது. புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம்.